ஜல்லிக்கட்டு என் இறை விளையாட்டு. நான் கடவுளா நினைக்கிற என்னுடைய காளையை கட்டி பிடிச்சி புரள்ற விளையாட்டு.
சாத்தாபுரம் அடங்கா சிங்கம் குமார் மாடியா.
ஏப்பா dressing
Dressing table, dressing table Namakkal M L A K P P பாஸ்கருக்கு வந்த மாடு திருச்சி சாந்தாபுரம் அடங்கா.
மாட்டுக்காரங்க பரிசு வாங்கிக்கங்க. மாட்டுக்காரங்க சாமி நட்ட கொஞ்சம் பரிசு வாங்கிக்கங்க.
வாடா டேய் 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 ஐயா ஆத்தாடு ஆத்தா அடங்கா சிங்கம் சொன்னா செல்லுமுடா. வாடா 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 வாடா. Super super super. ஏய் பரிசு வாங்கிட்டு போப்பா தம்பி.
சாமினே.
அடங்கா சிங்கம் சொன்னாலும் செல்லுமியா. ஓடிப்போ. ஒரு தங்க காசு, ஒரு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தங்க காசு. ஓடிப்போ. அடா அடா அடா, நொறுக்க போகுது, நொறுக்க போகுது. ஆச்சா ஆச்சா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு சின்ன கம்ப வருது. L E D T V, L E D T V, L E D T V. Round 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 round. வாடா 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 வாடா, நொறுக்க போகுது. ரவுண்டு. ஆச்சா ஆச்சா ஆச்சா, சூப்பர் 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 சூப்பர். நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. வாடா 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 வாடா. ஆஹா ஆஹா, சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஏன் ஆத்தாடி ஆத்தா, என்னடா ஆத்தா, சூப்பர் ஆட்டம்டா. பாகுபலி கூட இந்த ஆட்டம்டா. அடுத்த பாருங்க, மக்கள் மாண்புமிகு அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரன் மாடியா. ஒரு சோபா செட்டு, ஒரு சோபா செட்டு. தொட்டுப்பா தொட்டுப்பா. ஆச்சா ஆச்சா, சூப்பர் சூப்பர். சின்ன கொம்படா, பூரா வெள்ளை கொம்பை, சந்தன கொம்பை, மர கொம்படா, பூரா புதுக்கோட்டை ஆடுற. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை பிஆர் மாடு வருது. ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரே ஆளு. ஆட்டத்தை பார்க்கணுமா? ஆட்டத்தை பார்த்துக்கோ. ரவுண்டு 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 ரவுண்டு. வாடா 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 வாடா, செல்ல புள்ள வாடா. ஏய் ஏய் ஏய், ஆச்சா ஆயா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு புடி மாடு வரியா? முப்படி மாடு வருது. ஒரு சோபா செட்டு.
மாடுபிடி வீரர்கள் தவிர்த்து மீதமுள்ளவர்கள்
முப்படி வெள்ள வருதியா? ஆச்சாரா ஆச்சாரா. டே அப்ப ரொம்ப விவரமான வேலை பாப்பா. மாடு வெற்றி பெற்றது தம்பி. தலைவர் மா ஜல்லிக்கட்டு தலைவரான பிஆர் மாடு. Dressing table. Sir sorry sir P R மாடு வருது. ஓடிப்போ. வாடா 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 வாடா. அச்சா ஆ வாடா வா வாடா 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 வாடா. நொறுக்குது. வாடா வாடா. கொடுவாரம் நொறுக்கிட்டு இருக்குடா. கொடுவாரம் நொறுக்கிட்டே போடா போடா போடா. கோவிக்காத போ. போடா போடா, நம்மளுக்கு தான் போ.
புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளிக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏ ஆத்தாடா ஆத்தா ஆத்தா, ஏ கொம்ப பிடிக்காத தம்பி, தம்பி கொம்ப பிடிக்காத. ஆ வாடா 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 வாடா, நான் இந்த தமிழ்நாட்டுல வாடா பிறந்து வாடா, தொட்டு பார் தொட்டு பார். ஏய் ஏய் மேல யாரு குண்டியில ஓட்டையா போட்டு போயிரு, ஓசில ஓட்டையா போட்டு போயிரு. இந்த மாடு பார்த்து அப்புறம் தைக்கவே முடியாது. புதுக்கோட்டை மாவட்டம் பரம்பூர் அன்சாரி பாய் மாடு, அன்சாரி பாய் மாடு சோபா செட்டு, ஆ சோபா செட்டு. அன்சாரி பரம்பூர் அன்சாரி பாய் மாடு சாண்டியாரா சாண்டியாரா சாண்டியாரா, தொட்டுப்பா தொட்டுப்பா. Round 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 round. ஆச்சா ஆச்சா ஆச்சா, ஆஹா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. திருச்சி ஜெயில் தெரு கௌதமன் மாடு வெள்ள வருது, ஓடிப்போ.
அந்த எல்லைப்படி தாண்டி போயிருங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாடா.
கொஞ்சம் எல்லைப்படி தாண்டி போயிருங்க.
ஏய் டேய் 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 தம்பி, டேய் போயா, மாட்டுக்கார பின்னால வா.
இங்க பாருங்க,
டேய் தப்பு பண்ணாதீங்க.
இங்க பாருங்க, இந்த மாட்டுக்காரங்க வாடி வாசல்ல நின்னு மாடி பிடிக்கிற வீரர்களுக்கு தொல்லைப்படக்கூடாது.
வெள்ள மாடு திருச்சி ஜெயில் தெரு கௌதமன் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வெளியே போயிடுங்க, பின்னாடி போயிடுங்க. சரவணன் சரவணன்
ஏய் தம்பி பேசாம போங்கப்பா, ஏப்பா. ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர், ஆச்சா ஆச்சா ஆச்சா, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் டேய் போகிறதெல்லாம் கூப்பிட்டு ஓடி போகுது, ஓடி போ ஓடி போ. வாடா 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 வாடா. டேய் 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 வாடா வாடா. டேய் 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 போடா போடா போடா. அப்பா அப்பா டேய் அத்தா
மாட்டுக்காரங்க வந்து பரிசு வாங்கிக்கோங்க.
சிங்கம் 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 களை இறங்கிருச்சு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஓடிப்போ.
கலெக்ஷன் பாயிண்ட் இருக்க மாடுகள் நிறைய விளையாண்டுட்டு இருக்கு.
அண்ணா நகர் பிரேம் மாடு வருது, ஓடிப்போ.
அந்த உள்ள இருக்க வெஹிக்கிள் அந்த மாடுகளுக்கு கயிறு அடிக்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ஏய் சேட்டை பிடிச்ச மாடு, சேட்டை பிடிச்ச மாடு, சேட்டை பிடிச்ச மாடு.
இல்லைன்னா விழாவை ஒரு பத்து நிமிஷம் நிப்பாட்டுற மாதிரி இருக்கும். தயவுசெய்து கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
தம்பி ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஏய் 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 ஆச்சடா ஆச்சடா, super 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 super. ஒன்னு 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 சூப்பர். பேசாம இரு. ஒன்னு ஆச்சடா ஆச்சடா, ஆனா நொறுக்குதே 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 நொறுக்குதே. அடா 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 அடா, super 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 super. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. தம்பி இன்னும் மாடு நிறைய அவுக்கணும். மாடு கயிறு ஓட, கயிறு ஓடியா. அடுத்த மாடு
இந்த பின்னாடி கியூ அனிமல் ஹஸ்பண்டரி டீம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.
திருச்சி கொட்டப்பட்டு பழனிவேலு மாடு வருது, ஓடிப்போ.
பின்னாடி ஒரு மாடு வந்துருச்சு.
திருச்சி கொட்டப்பட்டு பழனிவேலு மாடு வருது, ஓடிப்போ.
இல்ல கீழே ஒரு செல்போன் கிடக்கு பாருங்க, அதை எடுங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருச்சி கொட்டப்பட்டு பழனிவேலு மாடு வருது, ஓடிப்போ ஓடிப்போ.
எண்பத்தி மூணு
ஆச்சா ஆச்சா, நொறுக்குதே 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 நொறுக்குதே, போச்சுடா. யா ஆத்தாடி ஆத்தா,
அனிமல் ஹஸ்பண்டரி டீம் அந்த டோரை எமர்ஜென்சி டோரை க்ளோஸ் பண்ணுங்க. ரெண்டு எமர்ஜென்சி டோர்லயும் ரெண்டு மாடு உள்ள போயிட்டு
மாடு வெற்றி பெற்றது. போங்க பின்னால போங்க வீரர்களே. என்ன அதுக்குள்ளே வச்சு போனீங்க? வாங்க தம்பி, ரொம்ப கொடூரமா வருது. அம்மன் மாடம்பா, ஒரு ஆட்டை ஆடித்தே நிக்க போகுது. பிடிச்சுக்க, முடிஞ்சா பிடிச்ச ஒரு சோபா செட்டு முடிஞ்சா பிடிச்சு பாரு. என்னடா இந்த ஓட்டமா இருக்கு? ஆச்சா ஆச்சா ஆச்சா, நொறுக்குதே நொறுக்குதே நொறுக்குதே. சண்டால பாவியலா, அருமையான மாடியா. குச்சி முன்னால பருத்தி ஆர்பிசி ராஜ்குமார் பாருங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆச்சா ஆச்சா, பேசாம ஒரே ஆளு ஆத்தாடு பேசாம. வேற ஆள் தொந்தரவு பண்ணாத, வேற ஆள் தொந்தரவு பண்ணாத, பேசாம இரு, பேசாம இருங்க. மாடு பிடி மாடு, அந்த வீரன் வர சொல்லு. அந்த மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பி ஆர் தளபதி வாரிப்பட்டி வினோத் மாடு. அமைச்சர் தங்கமணி தங்கமணி அண்ணன் சார்பாக வந்தது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அமைச்சர் தங்கமணி அண்ணன் சார்பாக வந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆச்சா ஆச்சா, சூப்பர் சூப்பர். ரோசா பூ, ரோசா ஆச்சா, ஆ நொறுக்குது நொறுக்குது, மாடு வெற்றி விட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் கே கே எஸ் சரவணன் மாடு சுத்து மாடாம்பா. பாப்போம். ஒரு சோபா செட்டு, ஒரு சோபா செட்டு. வட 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 செல்ல புள்ள வாடா. ஏ ரோஸு கலரு, அட ரோஸு கலரு. ஆச்சாடா, ஆள விட மாட்டேன். ஆச்சாடா, ஒன்னு ஒன்னு ரெண்டு. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வந்து
சிவகங்கை மாவட்டம் இடையப்பட்டி சக்தி மாடு ஓடிப்போ. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஓடிப்போ. செவலக்கால, ஏ செவலக்கால வந்துருச்சு. வடா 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 செவலக்கால. சிவகங்கை மாவட்டம் இடையப்பட்டி மாடு. ஆச்சா, ஆட்டியாங்க ஆட்டியாப்பா, பூரா சாட்டு. மாடு வெற்றி பெற்றது. பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும், பொங்கல் வாழ்த்துக்கள்,
மாட்டுக்கு கயிறு அடிக்கிறதுக்கு இது இடம் கிடையாது.
பொங்கல் வாழ்த்துக்கள். விட்டியா விட்டியா போட்டோம், பத்து விட்டியா போட்டோம்.
கலெக்ஷன் பாயிண்ட் போயிடுங்க.
டேய் மாட்டுக்கார தம்பி, அது யாரோ மெனா பிடிச்ச போருக்கு மாட்டுக்காரன்.
தயவு செய்து மாட்டுக்காரங்க போயிருங்க. இப்ப காவல்துறை அதிகாரி வந்துருவாங்க. போயிருங்க தம்பி, கவுரை கொண்டு பின்னாடி போயிருங்க, வெளியே போயிருங்க.
டேய் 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 டேய், ஓசியில ஓட்ட போட போக்குற ஆட சண்டால பாவியா.
உங்களை பார்த்து மாடு உள்ள வருது.
டேய் அவன் தானே கூப்பிட்டவன், போட்டுருச்சா குண்டி.
எமர்ஜென்சி க்ளோஸ் டோரை லாக் பண்ணுங்க சார். ஏற்கனவே ஒரு மாடு அதில் போயிடுச்சு, மாடு நிற்கிது. தயவுசெய்து லாக் பண்ணுங்க, அழுத்தி பிடிங்க.
அட என்னப்பா, டேய் மாடு அருமையான கண்டுக்குட்டியா. தம்பி இறங்கி போங்க சாமி. டேய் டேய், மாடு பிடியார முறை வந்து இதுக்குள்ள ஓடிக்கிறீங்க.
இந்த மாட்டுக்காரர்
டேய் போச்சுற அந்த பொந்துக்கெல்லாம் நுழைய போகுது. ஐயா அப்பா, என்ன ஆச்சு என்ன ஆச்சு? என்னமோ டங்குன்னு ஒரு சவுண்டு அடிச்ச. உனக்கு தானே பாத்துரா.
மாட்டுக்காரர் கொஞ்சம் கயிறை பிடிச்சி கொண்டு போங்க அந்த மாட்டை.
தம்பி கயிறை பிடிச்சி வெளியே எடுத்து விட்டா.
மாடு கயிறோட இருக்கு, கொஞ்சம் கொண்டு போங்க வெளியே, தயவுசெய்து கொண்டு கொண்டு போங்க.
டேய் மாட்டுக்கார தம்பி, இப்போ தாண்டா டோக்கனை எடுக்கிறேன் கொஞ்ச நேரம் கழிச்சு.
தயவுசெய்து தம்பி தம்பி மாட்டுக்காரங்க உங்க கவுரை பிடிச்சி போங்கப்பா.
சரியான டேய் கயிறை பிடிச்சி கூட்டி வாடா, மாட்டை கூட்டி போடா.
மாடு நிறைய இருக்கு, அவுக்கணும். கவுரை பிடிச்சி இழுத்துட்டு போயா.
அவன் தான் அவனே தான் அவனே தான் அவனை பருத்தி விதை வைக்காதவன். தண்ணி குளிதாடு தண்ணி காட்ட மாட்டேங்கிறேன். எங்கடி இன்னைக்கு வச்சிருச்சா அவனே ஆப்பு போனது குச்சி புண்ணாக்கு வைக்கி, இல்லாட்டி தொலைச்சிருவனே அங்கே வாரு. யா ஆத்தாடி ஆத்தா, என்னடா இப்படி கோவா? சரி போடா சாமி, போடா போடா, கைத்தோட வந்துட்டா. ஆ ஆ அப்படியே கூட்டி பாப்பா தம்பி, அப்படியே கூட்டி வா. அடுத்த மாடு வரட்டும். நந்தனபால் விக்கி மாடியா, தம்பம்பட்டி தம்பம்பட்டி நந்தனபால் விக்கி மாடியா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். என்னையா டேய், ஆச்சடா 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 ஆச்சடா. ஒரே ஆள் ஒரே ஆள் ஒரே ஆள். மாடு பிடி மாடா வாடா, அந்த வீரனை வர சொல்றேன்.
வாப்பா அந்த மாடு.
நாமக்கல் மாவட்டம் மலையப்பாறை புது கருப்புசாமி கோயிலுக்கால விளையாட்டு மாடியா.
இந்த பின்னாடி இருந்து உள்ள வரவங்க எல்லாம் வெளியே போங்க.
ஒரு சோபா செட்டு, ஒரு சோபா செட்டு, ஒரு சோபா செட்டு.
உன் பின்னாடி மாடு வருது. ரோஸ் சட்டு, உன் பின்னாடி மாடு வருது.
ஆச்சடா ஆச்சடா, அருமை அருமை அருமடா அருமடா.
டேய்
மாடு வெற்றி பெற்றது.
ஏப்பா மாட்டுக்காரவங்க இப்ப உள்ள நிக்க கூடாது, களத்துக்குள்ள மாட்டுக்காரங்க நிக்க கூடாது.
முடியா முடியா,
தயவு செய்து போயிருங்க, காவல்துறை அதிகாரி வந்துருவாங்க.
மாட்டுக்கார வாங்கிட்டு போ.
போயிருங்க, தயவு செய்து போயிருங்க. மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா, மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
மாடு ஜெயிச்சிருச்சு. டேய் டேய் நீ மா டேய் தம்பி,
உள்ள நிக்க ஐயா அண்ணா, இந்த மாடை வந்து கேட்ட திறக்காத, காவல்துறை அதிகாரி உள்ள போட்டோம்.
வனபத்திரகாளியம்மன் கோயில் மாடு, பேளூர் சேலம் மாவட்டம் வனபத்திரகாளியம்மன் கோயில் மாடியா.
ஏ தம்பி ராமகிருஷ்ணா,
சுப்பிரமணியன் பி ஆர் சுப்பிரமணியன் மாடு வருது. ஓடிப்போ. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா. ஓடிப்போ ஓடிப்போ. ஆச்சடா ஆச்சடா, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி காளியம்மன் கோயில் மாடுங்க,
ஏப்பா, அந்த மாட்டுக்காரங்க கொஞ்சம் எல்லை கொடி தாண்டி வெளியே போங்க.
பேலூர் சேலம் மாவட்டம் மாடியா.
இந்த மா இந்த மாட்டுக்கு அப்புறம் டோரை டோரை க்ளோஸ் பண்ணுங்க.
ஆச்சடா ஆச்சடா, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு நிமிஷம் டோர் டோர் திறக்காதீங்க. டோரை க்ளோஸ்.
அண்ணன் தங்கமணி அவர்களுக்கு சார்பாக வந்த மாடு. டேய் அங்கிருந்து இந்த தண்ணியை குடிக்க வந்தியா பரிசு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆச்சடா ஆச்சடா, வட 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 வட, நொறுக்குதே நொறுக்குதே நொறுக்குதே. மாடு வெற்றி பெற்றது. எக்ஸ் எம்எல்ஏ கோவிந்தன், ஊர் தாரமங்கலம், மாவட்டம் சேலம் மாவட்டம். யா தம்பி ஒரு சோபா செட்டு.
ஆஹா மாட்டுக்காரங்க பரிசு வாங்கிக்கோங்க தம்பி.
ஆச்சடா ஆச்சடா, ரோசாப்பு குழுக்கு மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்காரங்க பரிசு வாங்கிக்கோங்க தம்பி, மாட்டுக்காரங்க பரிசு வாங்கிக்கோங்க.
பாடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம். ஆனந்தம் காணுவோம்.